பண்ணையார் ஒருத்தருக்கு தன்னுடைய பொண்ணு மேல வந்து ரொம்ப பாசம். தான் பொண்ணு வந்து எந்த விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாரு. நான் வந்து உயிரோட இருக்க வரைக்கும் என் பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக நான் தினமும் வந்து என்னுடைய தோப்புல விளையக்கூடிய வாழை மரத்துல இருந்து நூறு பழங்கள் கொண்ட ஒரு வாழைத்தாரை நான் உனக்கு காணிக்கையா கொடுக்குறேன். நான் உயிரோட இருக்க வரைக்கும் இதை நான் செய்யறேன், என்னைக்குமே வந்து என் பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி தினமும் இந்த மாதிரி தன்னுடைய தோட்ட தோட்டத்துல விளையக்கூடிய ஒரு வாழைத்தாரில் வந்து நூறு பழங்களுக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாழைத்தாரை வந்து கடவுளுக்கு வந்து காணிக்கை கொடுத்துட்டே வந்தாரு. அன்னைக்கும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி கனவு கடவுளுக்கு வந்து காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு பழங்கள் உள்ள ஒரு வாழைத்தாரை வந்து அறுத்து தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்தா இதை கொண்டு போய் வந்து கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காரன்ட்ட கொடுத்து அனுப்புறாரு. அந்த வேலைக்காரனும் அந்த வாழைத்தாரை எடுத்துட்டு போய் வந்து கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிகிட்ட கொடுத்து இந்த மாதிரி பண்ணையார் கொடுத்து விட்டாரு அப்படின்னு சொல்லி அவனும் கொடுத்துட்டு வந்துட்டான். வந்தவங்க கிட்ட வேலைக்காரன்ட்ட திரும்ப கேட்கிறாரு, நீ வந்து பழங்களை கொண்டு போய் கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேன், நீங்க சொன்ன மாதிரியே கொண்டு போயிட்டு நீங்க சொன்னேன்னு சொல்லி வந்து அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வேலைக்காரனும் சொல்றான். அன்னைக்கு அன்னைக்கு இரவு வந்து நைட்டு பண்ணையார் வந்து தூங்குறாரு. இது வரைக்கும் பண்ணையாரோட கனவுல வந்து இறைவன் வந்ததே கிடையாது. ஆனா அன்னைக்கு வந்து திடீர்னு பண்ணையாரோட கனவுல வந்து இறைவன் வந்துட்டார். இறைவன் வந்துட்டு பண்ணையாரோட கனவுல வந்து சொல்றாரு, நீ கொடுத்து விட்ட ஒரு பழம் எனக்கு கிடைச்சது, ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி கடவுள் வந்து பண்ணையார்கிட்ட சொல்றாரு. பண்ணையாருக்கு ஒரே அதிர்ச்சி, என்னது ஒரு பழம் கொடுத்து விட்டேனா? நான் வந்து நூறு பழங்கள் கொண்ட ஒரு வாழைத்தாரல கொடுத்து விட்டேன், நூறு பழங்கள் அல்லவா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சேன் இறைவா, நீ என்ன என்கிட்ட ஒரு நீங்க என்ன எங்ககிட்ட ஒரு பழம் தான் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி பண்ணையார் வந்து கடவுள்கிட்ட கேட்டார். உடனே கடவுள் சொன்னார், இல்ல எனக்கு நூறு பழங்கள் வரல, ஒரே ஒரு பழங்கள் மட்டும் தான் எனக்கு வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். பண்ணையாருக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம நூறு பழத்தை கொடுத்து விட்டோமே, கடவுள் வந்து ஒரு பழம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு, சரி எப்படா விடியாது அப்படின்னு சொல்லி பண்ணையார் வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தார். பொழுது விடிஞ்சிருச்சு. பண்ணையார் வேக வேகமா வந்து வேலைக்காரனை அழைச்சாருங்க, வா, நான் வந்து உங்ககிட்ட கொடுத்துவிட்ட பழங்களை வந்து நீ கொண்டு போய் கோயிலில் கொடுத்தியா, முழுமையா எல்லா பழத்தையும் கொண்டு போய் கோயிலில் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அந்த வேலைக்காரன் ஆமா சார், ஆமா ஐயா அப்படின்னு சொன்னான். அப்பவும் பண்ணையாருக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. கடவுள் எப்படி பொய் சொல்லுவாரு, நீ தான் பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரனை வேகமா வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார். வேகமா அரைஞ்ச உடனே ஐயா நான் உடனே வேலைக்காரன் வந்து அந்த பண்ணையாரோட காலில் விழுந்துட்டு, ஐயா என்னை மன்னிச்சுக்கோங்க ஐயா, என்னை மன்னிச்சுக்கோங்க ஐயா, நான் தெரியாம பொய் சொல்லிட்டேன், நான் உண்மையை சொல்லிடுறேன் ஐயா, என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி காலில் விழுறான். உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த வேலை அந்த பண்ணையார் வந்து வேலைக்காரனை தூக்கி சொல்லு, நான் கொடுத்துட்ட பழத்தை என்ன பண்ண சொல்லு, நீ அடி வாங்கி செத்துறாத அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறாரு. உடனே உண்மையை சொல்லுங்க ஐயா, நான் வந்து நூறு பழங்கள் எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு அம்மா வந்து வயசான அம்மா வந்து எனக்கு பசிக்குது தம்பி, நீ பழம் கொண்டு போறியா, அதில் எனக்கு ஒரு பழம் கூட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் பரிதாபப்பட்டு அந்த பெ அந்த வயதான பெண்மணிக்கு நான் ஒரு பழத்தை வந்து பிச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ அப்போதான் வந்து அந்த அந்த பண்ணையாருக்கு புரிஞ்சிருக்கு, கடவுள் வந்து தனக்கு ஒரு பழம் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னது. இதைத்தான் வந்து கடவுள் வந்து நம்ம கிட்ட கனவுல தோண்டி சொல்லியிருக்காரு போல. வேலைக்காரன் வந்து நான் கொடுத்துட்ட பழங்கள்ல ஒரு பழம் மட்டும் இந்த பாட்டிக்கு கொடுத்துட்டு மீதி எல்லா பழத்தையுமே அவன் அந்த கோயிலில் கொண்டு போய் கொடுத்துருக்கான். ஆனா கடவுள் வந்து என்னுடைய கனவுல தோண்டி நான் வந்து எனக்கு ஒரு பழம் தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்குடைய உண்மையான அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறது பண்ணையாருக்கு புரிஞ்சிருக்கு.
ஏழைக்கு கொடுத்த பழமே இறைவனுக்கு போய் சேர்ந்திருக்கிறது, கோயிலுக்கு கொடுத்த பழம் சேரவில்லை. கோவிலில் இருக்கும் இறைவனுக்கு நீ ஏதாவது கொடுத்தால் அது ஏழைக்கு போய் சேராது. ஏழைகளுக்கு நீ ஏதாவது கொடுத்தால் அது இறைவனின் இறைவனுக்கு இடம் போய் சேர்ந்துவிடும். கோவிலில் போய் கொடுப்பதும் ஏழைகளுக்கு கொடுப்பதும் ஒன்றா என்று சிலர் கேட்கலாம். ஏழைகளின் வயிறு அஞ்சல் பெட்டி. இறைவனுக்கு அனுப்ப வேண்டிய கடிதத்தை இதில் போட்டால் இறைவனுக்கு போய் சேர்ந்துவிடும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.